நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் R S K V YouTube channel.
உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனலின் அன்பு வணக்கங்கள். இந்த புத்தகத்தின் பெயர் ஏடு. இந்த புத்தகத்தை எழுதியவர் திருமதி க அம்பிகா அவர்கள். இந்த புத்தகத்தை வாசிப்பவர் நான் உங்கள் திருமதி ரமா சதீஷ்குமார். இந்த ஆடியோவை உங்களுக்கு வழங்குவது உங்கள் ஆர்எஸ்கேவி டிவி சேனல். நீங்கள் ஏடு என்ற புத்தகத்தில் உள்ள பகுதி இருநூற்றி இருபத்தி ஆறு வரை கேட்டு இருப்பீர்கள். அதனைத் தொடர்ந்து இந்த வாரத்தில் பகுதி இருநூற்றி இருபத்தி ஏழு கேட்போம். பகுதி இருநூற்றி இருபத்தி ஏழு. மணமகள் அரிசியை உதைத்து வீட்டிற்குள் தள்ளிவிட்டு வருவது ஏன்? வட இந்தியாவில் இது போன்ற பழக்கம் உள்ளது. நமது நாட்டில் அரிசியையோ நெல்லையோ மரக்காலியில் நிறைத்து சிவப்பு கம்பளம் விரித்து போல் அவர்கள் நடந்து வரும் பாதையில் கொட்டுவார்கள். அந்த காலத்தில் மருமகள் என்று எதற்கு சொன்னார்கள் என்றால், மகாலட்சுமியே வீட்டிற்கு வந்து வாசம் செய்கிறாள் செய்கிறாள். இன்று முதல் மகாலட்சுமி குடி புகுகிறாள். இன்றைக்கு நமது வீடுகளில் திருமணம் முடிந்தவுடன் மணமகளை நேராக மணமகன் வீட்டிற்கு அழைத்து வந்து விளக்கேற்ற சொல்வார்கள். மணமகள் வீட்டிற்குள் ஒரு விளக்குடன் நுழைந்து அவ்விளக்கை ஏற்றுவாள். மணமகள் நுழையும் போது லட்சுமியோடு உள்ளே வருகிறார்கள் என்று அர்த்தம். தானியங்கள் தான் குறிப்பாக லட்சுமியினுடைய அம்சம். அதன் பிறகு தான் தங்கம், வெள்ளி எல்லாம். அந்த தானியத்திலும் முனைமழியாத பச்சரிசி, நெல் முதலியவற்றில் லட்சுமி முழுமையாக வாசம் செய்கிறாள். மணமகள் நெல்லை காலால் உதைத்து வீட்டிற்குள் நுழையும் போது மகாலட்சுமியே நெல்லை உதைத்து வீட்டிற்குள் நுழைவதாக ஐதீகம். வலது காலை எடுத்து வைத்து வர சொல்வதன் நோக்கமும் இதுதான். ஏற்கனவே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து மணமேடையில் அவள் ஒரு புனித நிலையை அடைந்திருப்பாள். அவளுடைய மனநிலை ஒரு தெய்வ நிலையில் இருக்கிறது. கூடுதல் சக்தி அவளுக்கு கிடைத்திருக்கும். அதனால் அதனால் தான் மகாலட்சுமியாக கருதி மணமகளை வரவேற்கிறார்கள்.